அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்கொண்டிருப்பதாக அதிர்ச்சி தரும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது நீர்ப்பாசன திணைக்களம். இலங்கை சரித்திரத்தில் என்றைக்கும் இல்லாத ஒரு பேரனர்த்தத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னரெல்லாம் நாட்டில் எங்கோ ஒரு இடத்தில் அல்லது ஒரு மாவட்டத்தில் ஒரு வெள்ளமோ அல்லது மண் சரிவோ புயலோ ஏற்பட்டால் ஏனைய பிரதேசங்களில் உள்ளவர்கள் நிவாரணப் பொருட்களை அள்ளிக்கொண்டு வந்து உதவி புரிவார்கள். ஆனால் இந்த முறை நடந்திருப்பதோ விபரீதம். மழை, வெள்ளம், மண் சரிவு, புயல் எல்லாம் ஒரு சேர வந்து முழு நாடுமே சிவப்பு எச்சரிக்கைக்குள்ளாகி இருக்கிறது. வழக்கமாய் கொழும்பு மாவட்டத்தில் மழை வெள்ளம் வந்தால் கொலன்னாவ மற்றும் வெல்லாம்பிட்டிய பகுதிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பெய்த அடை மழையில் களனியாறு பெருக்கெடுக்க கொலன்னாவ மற்றும் வெல்லாம்பிட்டிய பகுதிகள் மிகவும் பாதிப்படைந்தன. நிர்கதியான மக்கள் வீடு வாசல்களை இழந்து பல்வேறு இடங்களில் இடம்பெயர்ந்தார்கள். இந்த அனர்த்தம் ஏற்பட்டு ஒன்பது வருடங்கள் உருண்டோடி இருக்கக்கூடிய நிலையில் இன்று இந்த மக்களினுடைய வயிற்றில் பயப்பந்து ஒன்றை உருட்டி விடும்படியான ஒரு அறிக்கை தான் வெளியாகி இருக்கிறது. களனி நதி பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதியிலேயே கொலன்னாவ மற்றும் வெல்லம்பிட்டிய நகரங்கள் அமைந்திருக்கின்றன. இப்போது பெய்து வரும் அடைமழை, களனி நதியிலிருந்து வெளியேறும் நீர்மட்டம், களனி நதியில் இதுவரை பராமரிக்கப்படும் நீர்மட்டம் ஆகியவற்றை எல்லாம் பரிசோதனை செய்த நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். அத்தனை புள்ளி விவரங்களும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இந்த பிரதேசம் மூழ்கிய போது இருந்ததை விட அதிகமாகவே உள்ளன என்றும், நாளை களனி நதியினுடைய வான் கதவுகள் திறக்கப்பட்டு இரவாகும் போது பெரும் வெள்ளம் ஒன்று உருவாகப் போகிறது என்றும், மக்கள் தமது கல்வி சான்றிதழ்கள் உட்பட பெறுமதியான சான்றிதழ்கள் மற்றும் வாகனங்களை எடுத்துக்கொண்டு தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறுவதுதான் ஒரே தீர்வாகும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் பணிப்பாளர். இதேவேளை இப்போதே வீடுகளிலிருந்து வெளியேறுமாறு வெல்லாம்பிட்டிய மக்களுக்கு போலீஸ் வண்டிகள் ஒலிபெருக்கிகளில் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்க கொலன்னாவை மக்கள் மூட்டை முடிச்சுகளுடன் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். களனி கங்கை பெருக்கெடுக்கிறது, எல்லாமே மூழ்கிவிடும் போலத்தான் இருக்கிறது என்று பதை பதைத்தவாறு இருப்பிடத்தை விட்டு வெளியேறும் பெண் ஒருவர் சொன்ன வீடியோ ஒன்றை பார்க்கும்போது நிச்சயமாக பேரழிவு ஒன்றுக்கு இலங்கை பொருளாதாரத்தின் இதயமான கொழும்பு தயாராகி கொண்டிருக்கிறது என்று புலனாகிறது. நிமிடத்துக்கு நிமிடம் களனி கங்கை நீர்மட்டம் எகிறிக் கொண்டிருப்பதால் ஏற்பட்டிருக்கும் பதட்டமும் பரபரப்பும் கொலன்னாவ வெல்லாம்பிட்டிய தாண்டி வத்தலை நகரமெங்கும் வியாபித்திருக்கின்றன. இருபத்தையாயிரம் இராணுவத்தினர் கொழும்பின் பாதுகாப்புக்கு தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இதேவேளை இந்த பேரச்ச நிலையை கருத்தில் கொண்டு ஆர் பிரேமதாச கிரிக்கெட் மைதானம் இடம்பெயரும் மக்களுக்கு திறக்கப்பட்டு நிவாரணம் வழங்க